இந்த கிராமம் பகலில ரொம்ப அமைதியா இருக்கும். ஆனா சூரியன் மறைய ஆரம்பிச்சா அந்த அமைதி ஒரு எச்சரிக்கையா மாறும். கிராமத்துக்கு வெளியே மரங்களுக்குள்ள ஒளிஞ்சு நிக்கிற ஒரு பழைய ஓடு வீடு. அந்த வீட்டை பத்தி யாரும் சத்தமா பேச மாட்டாங்க. ஏன்னா பேசுனா அந்த வீடு கேட்டிடும்னு நம்புவாங்க. சாயங்காலம் கழிச்சு அந்த வழியா போகாத. அந்த நாள் நகரத்திலிருந்து ராஜா இந்த கிராமத்துக்கு வந்தான். வேலை, பணம், தங்குற இடம் எதுவுமே அவனுக்கு முக்கியமா தோணல. அவனுக்கு முக்கியமா இருந்தது ஒரே விஷயந்தான், சஸ்தா வாடகை. அந்த வீட்டை பார்த்ததும் ராஜாவுக்கு சந்தேகம் வந்தது. இப்படி ஒரு வீடு ஏன் காலியா இருக்கு? வீட்டின் உரிமையாளர் அவனை பார்த்து சிரிச்சார். அந்த சிரிப்புல சந்தோஷம் இல்ல, ஒரு முடிவு இருந்தது. யாரும் இங்க தங்க மாட்டாங்க. தங்குனா முழு ராத்திரி தங்க முடியாது. ராஜா சிரிச்சான். பேய் கதையெல்லாம் இன்னும் நம்புற காலமா இது? முதல் ராத்திரி மங்கிய மின்விளக்கு, இருள் விழுங்குற சுவர்கள், அமைதி. அந்த அமைதியை உடைச்சது ஒரே சத்தம்தான். தக் தக் தக். மேல் மாடியில யாரோ நடக்கிற மாதிரி. ராஜா மெதுவா எழுந்து சத்தம் வர்ற திசைய பார்த்து கேட்டான், யாராவது இருக்கீங்களா? பதில் ஒன்னும் இல்ல. ஆனா அந்த வீடு இப்போ அவனை கவனிக்க ஆரம்பிச்சது.
நடுநிசி. கடிகாரம் பன்னிரண்டு மணி அடிச்சதும் அந்த வீடு மூச்சு வாங்க ஆரம்பிச்சது. முழு இருள், மங்கிய மின்விளக்கு, அதுவும் பயத்துல நடுங்குற மாதிரி. அந்த அமைதிய திடீர்னு உடைத்தது ஒரு சத்தம். Ring ring. ராஜா திடுக்கிட்டு எழுந்தா. மொபைல் ஸ்கிரீன்ல ஒரே வார்த்தை, அன்னோன் காலர். இந்த நேரத்துல யாரு? அவன் கை நடுங்க கால் எடுத்தான். அப்போ மெல்லிய பெண் குரல், நீங்க என் வீட்டுல என்ன பண்ணுறீங்க? ராஜாவுக்கு உடம்பு முழுக்க குளிர். இது வாடகை வீடுதானே? அவன் சொன்னதும் அந்த குரல் சிரிச்சது. ஆனா அந்த சிரிப்புல உயிர் இல்ல.
இந்த வீட்டில நான் தான் கடைசியா இருந்தேன். கால் கட்.
நான் தான் இங்க கடைசியா இருந்தேன்.
அதே நொடியில கண்ணாடி மெதுவா ஒளிர்ந்தது.
நான் தான் இங்க கடைசியா இருந்தேன்.
ஒரு பெண் முகம். கண் அவன நேரா பார்த்தது. ராஜா கத்த போனா. ஆனா குரல் வரல. ஏன்னா அந்த வீடு இப்போ அவனோட பேர தெரிஞ்சிடுச்சு.
நடுநிசி, கடைசி மணி. இந்த ராத்திரி முடிஞ்சா யாரோ ஒருத்தன் இந்த வீட்டோட சேர்ந்தே போகணும். ராஜா முக்கிய கதவை திறந்தான். வெளியே இருள் மட்டும்தான். ஆனா வீட்டுக்குள்ள ஒளி இருந்தது. அந்த ஒளி விளக்கு இல்ல, உயிர். சுவர்கள் மூச்சு வாங்குற மாதிரி அசைய ஆரம்பிச்சது. தரை அவனோட காலடியில் உயிரோட இருந்த மாதிரி நடுங்கிச்சு. இது வீடு இல்ல, இது ஒரு உயிர். சுவர்ல தொங்கின பழைய புகைப்படங்கள். ஒவ்வொரு முகமும் பயம். ஆனா அந்த முகங்கள்ல ஒரே ஒற்றுமை, அனைத்தும் ராஜா மாதிரியே. அப்போதான் அவனுக்கு புரிஞ்சது, இந்த வீடு மனிதங்கள கொல்லல, அது மாற்றிக் கொள்கிறது. அந்த பெண் இப்போ முழுசா தெரிஞ்சா. தரை தொடாத கால்கள், கண்ணீரோட கலந்த ரத்தம், கண் அவனுக்குள்ளே பாக்குற மாதிரி. இந்த வீடு தனியா யாரையும் அழிக்காது, ஒருத்தனத்தான் தேர்ந்தெடுக்கும்.
ஒந்தவிம் தளவு வாரவும் காலடது விம் ஹர்னளவு உரசு சேகம்.
அவள் விரல் ராஜாவ சுட்டதும் வீடு ஒரே நிமிஷத்துல அமைதியா மாறிச்சு.
ஒந்தவிம் தளவு வாரவும் காலடது விம் ஹர்னளவு உரசு சேகம்.
காலை சூரியன் உதிச்சது. கிராம மக்கள் வீட்டுக்கிட்ட நின்னாங்க. அந்த வீடு மீண்டும் அமைதியா. வீட்டின் முன்னாடி ஒரு புதிய பெயர் பலகை: ராஜா உரிமையாளர். இந்த வீடு காலியா இல்ல, அது இன்னொரு ராஜாவுக்காக காத்திருக்குது.
இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.